கதிரை தன் பக்கம் இழுக்கும் அறிவுக்கரசி, கதறி அழுகும் நந்தினி. இனி நடக்கப்போவது என்ன என்பதை பார்ப்போம் வாங்க. குந்தவை மற்றும் சக்தி தர்சன் கல்யாணத்திற்கான ஏற்பாடுகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வீட்டில் உள்ள தாரா நந்தினிக்கு ஃபோன் போட்டு, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலம்மா, நானும் உங்களோடய வந்துடுறேன்னு அழுதுகிட்டே பேசுகிறாள். அதை கேட்ட நந்தினி சோகத்தில் இருக்கிறாள். பிறகு ஜனனியிடம் நான் வீட்டுக்கு உடனே போகணும்னு சொல்ல, அதை கேட்ட நந்தினி, நம்ம இப்போ தான் வீட்டை விட்டு வெளியே வந்து உலகத்தோட கொடூரத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். தாரா ரொம்ப நல்ல பொண்ணு, அவளே அவளை ஸ்ட்ரென்த் பண்ணிக்குவாள்னு சொல்கிறாள். இதற்கிடையில் வீட்டிற்கு வந்த அறிவுக்கரசி கதிரிடம், இதுவும் என் குடும்பம் தானே, நானே சமைக்கிறேன் மாமான்னு கூற, இதற்கு கரிகாலன், அதான் அழுத்தம் திருத்தமா மாமா மாமான்னு சொல்கிறீங்களே, இது உங்கள் குடும்பமே தான் அப்படின்னு சொல்கிறான். கதிர் அறிவுக்கரசியை பார்த்து, இதுவும் நம்ம குடும்பமே தான் அப்படின்னு சொல்கிறான். மீண்டும் தாரா நந்தினிக்கு ஃபோன் போட்டு, இந்த அறிவுக்கரசி இருக்காங்கல்ல, அவங்க புதுசாக ஒரு சமையல்காரங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, இனிமே அவங்க தான் சமைக்க போகிறாங்களாம்னு சொல்கிறாள். இதை கேட்டு அனைவரும் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இதற்கடுத்து அறிவுக்கரசின் சூழ்ச்சியை நந்தினி முடிவுக்கு கொண்டு வருவாரா என்பதை இனி வரும் எபிசோட்டில் பார்க்கலாம்.